நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. புரட்டாசி மாத ரகசியங்கள். நம் கர்ம வினை நீக்கும் பெருமாளின் விஞ்ஞான ரகசியங்கள். சித்தன் அருள் 1191 திருமலை திருப்பதி. செப்டம்பர் 24, 2022 புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை மாத சிவராத்திரி தினமன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருமலை திருப்பதி. ஆதி ஈசனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். வரும் காலங்களில் எண்ணற்ற நிகழ்வுகள் நிகழப்போகின்றது. ஆனாலும் மனிதன் திருந்திய பாடில்லை. தன்னிலைக்கு அனைத்தும் பின் விருப்பத்துடனே உடனே அனைத்தும் நடக்கும் என்று விரும்பிக் கொண்டு இருக்கின்றான். ஒவ்வொருவருக்கும் மனிதன் ஈசனை என்றும் உள் நிறுத்தி நிறுத்தி வணங்குவதை விட இந்த உலகத்தில் பெரியது ஒன்றுமில்லை. விஷ்ணுவின் இடத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கின்றது ஒளியின் தன்மைகளை கூட எதிரொலிப்பி. எதிரொலி ஒலி, எதிரொலி ஒளி. இதனைப் பற்றியும் கூட யான் இப்பொழுது எடுத்துரைக்கின்றேன். திருமலை திருப்பதி இம்மலையில் இம்மாதத்தில் புரட்டாசி நிச்சயம் ஒளி கற்றைகள் ஒளிக்கதிர்கள் இங்கே சரியாக விழும் என்பேன். அதாவது பின் பெருமாள் இருக்கின்றானே அங்கேதான் சராசரியாக விழும் என்பேன். திருமலை திருப்பதி அப்பெருமாளுக்கு சக்திகள் அதிகம். திருப்பதி இதில் பட்டு உடனடியாக சரியாக சூரியன் வருவான் அதிகாலையிலே. ஒளிக்கற்றை சரியாகவே அங்கிருந்து பின் பெருமாள் மீது படும். திருப்பதியில் பெருமாளிடம் இருந்து எதிரொலிப்பு திறன் என்பது முதலில் பத்மநாப சுவாமி. திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி ஒளிக்கற்றை கீழ் நோக்கி பாயும். மற்றொரு ஒளி கற்றை தற்போது முக்திநாத் என்றே அதனையும் பெயரிட்டு குறிப்பிடுகின்றார்கள். அங்கே விழும் என்பேன் அப்பனே. ஒளிக்கற்றைகள் விழும் பொழுது கூட நிச்சயமாய் பெருமாள் உயிரோட்டமாகவே லட்சுமி, ஸ்ரீதேவி, பூதேவி இவற்றின் தன்மைகளை உணர உணர அதனால் தான் பின் பெரியோர்கள் இங்கு திருப்பதி வணங்கி வர வணங்கி வர தெய்வத்தின் அருள் உடனடியாக கிடைக்கும் என்பேனதாவது நாராயணனின் அருள் பரிபூரணமாக கிடைத்துவிடும் நலமாகவே. சூட்சுமமாக மனிதர்களுக்கு உரைத்துக் கொண்டிருக்கின்றேன் அப்பனே. இதைத் தெரிந்து கொண்டால் நன்று என்பேன் அப்பனே. இதை என்றும் அறியாத அளவிற்கு கூட அதனால்தான் இம்மாதத்திற்கு புரட்டாசி தனிச்சிறப்பு உண்டு. இதனை ஒளிக்கற்றைகள் விழும் சமயத்தில் நிச்சயம் பெருமாளை நினைத்துக் கொண்டு தன் மனதில் என்ன இருக்கின்றதோ அதை நிச்சயம் பெருமாளிடம் கூறினால் உடனடியாக நிறைவேற்றி விடுவான்.
ஆனாலும் இதற்கும் காலங்கள் பதில் சொல்ல வேண்டும் அப்பனே. இதனால்தான் பெருமாளுக்கு கூட அவ்வொளிக்கற்றை எதன் சக்திகள் மீது இருக்கும் ஏற்கும் என்றால், அதாவது அசைவம் நிச்சயம் எவ் உயிரின் தன்மையை கூட பின் மனிதரிடத்தில் சேர்ந்துவிட்டால், அசைவ உணவு உண்டு விலங்குகளின் தன்மைகள் உடலில் கலந்துவிட்டால் அவ்வொளிகற்றையானது நம்மீது படும் பொழுது சில தீயவினைகளை ஏற்படுத்திவிடும். அசைவ உணவு முறையை கடைபிடித்தால் தீயவினைகள்தான் ஏற்படும். அதை நீக்கிவிட்டு அசைவ உணவு முறையை தவிர்த்து சுத்த சன்மார்க்கமாக ஜீவகாருண்யம் அணுகுமுறையாக பெருமாளை பின் நல்முறையாகவே வணங்கி வந்தால் அவ்வொளிக்கற்றையானது நிச்சயம் தன் மீது படியும் பொழுது, உடம்பின் மீது படும் பொழுது அனைத்து உறுப்புகளும் கூட மாற்றம், அதாவது பரிசுத்தமாகும் என்பேன் அப்பனே. இறைவன் அருளை கூட அதாவது அறிவியல் நிமித்தம் காட்டி இரண்டாகவே இணைத்து சொல்லப் போகின்றேன் அப்பனே. இறைவன் ஆன்மீகம் அறிவியல் இரண்டையும் அப்பொழுதுதான் மனிதனுக்கு தெளிவுகள் பெறும். ஏனென்றால் இதை என் பக்தர்கள் நல்முறையாகவே உணர்ந்து கொள்வார்கள் அப்பனே. வரும் காலங்களில் மோட்சத்திற்கான வழிகளை பின்பற்றுவார்கள் என்பேன் அப்பனே. இவ்வொளிக்கற்றைகள் படும் பொழுது, அதாவது நாராயணனின் பார்வை படும் பொழுது நம் தரித்திரங்கள் பல நீங்கும். ஆனாலும் இவற்றின் தன்மைகள் கூட அதுவும் கூட சனியின் சனிக்கிழமை நாளிலே தொடங்குகின்றது. புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை அன்று முதல் இவ்வொளிக்கற்றைகள் விழ ஆரம்பிக்கும். இதிலிருந்து தொடங்கி தொடங்கி அதாவது எவ்வுணவையும் விரதம் உட்கொள்ளாமல் கூட நிச்சயம் அமைதியாக தியானங்கள் செய்து கொண்டிருந்தாலே அவ்வொளியானது சரியாகப்படும். இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா? நிச்சயம் பெருமாளின் சக்திகள் எங்கு உள்ளது என்பதையும் கூட இன்னும் விவரிக்க விவரிக்க, ஆனாலும் கலியுகத்தில் என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை கூட மனிதன் உணர்ந்திருக்கவில்லை அப்பனே. இறைவனைத் தவிர இவ்வுலகத்தில் மிகப்பெரியவர்கள் எவருமில்லை. மறைமுகமாக பல ஒளிக்கற்றைகள் எங்கெங்கு ஒளிர்கின்றது ஒளிர்கின்றது என்பதை அப்பனே சொல்கின்றேன் சரியாக. இவ்வொளிக்கற்றையானது ஒவ்வொரு மாதத்திலும் இப்புரட்டாசி திங்கள் முதல் அப்படியே தை மாதம் வரைக்கும் நல்விதமாகவே விழும். எங்கெங்கு விழுந்து எழும் என்பதை கூட அங்கங்கு சென்றால்தான் அப்பனே கர்மங்கள் விலகும். ஆனாலும் சில மனிதர்களுக்கு இறைவனை ஏற்படுத்தி தருகின்றான் புண்ணியங்களுக்காகவே எதை என்று உணர்த்தும் அளவிற்கு கூட. இம்மாதம் பத்மநாப சுவாமி அங்கும் பெரும் பெரும் அப்பனே.
பெருமாளின் ரூபங்களப்பா பத்மநாப சுவாமியின் மூர்த்தத்தில் ஒளிக்கற்றைகள் அங்கே அமைதியாக அதன் உள்ளே பாயும். ஒளியானது அங்கே ஊடுருவும். ஊடுருவும் பொழுது ஏறக்குறைய அடியில் பூமிக்கு அடியில் ஒளிகள் செல்லும். பூமிக்கு அடியில் கூட சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் அம்மாதத்தில் பூமியின் அடிபாகம் அதாவது பாதாளம் வரை பாயும் என்பேன். பாய்ந்தும் பிரிந்தும் தலையில் இருந்து அதாவது உறக்கம் அனந்த சயனம் கொண்டிருக்கின்றான் பத்மநாப சுவாமி நெற்றியில் பாய்ந்து பாதாளம் வரை பாயும். திரும்பவும் பின் எதிரொலித்து பின் கால்கள் வழியாக பின் ஊடுருவும் என்பேன் அப்பனே. இதனால்தான் அங்கு கூட சமமான சக்திகள் உள்ளது. இதனால் அப்பனே பெருமாளுக்கும் தனிச்சிறப்பு. முதலாவது சபரிநாதன் ஐயப்பன் அனுமதி.